ஹாய் ஃப்ரெண்ட், வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா சிக்கன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை, மட்டன் மசாலா, மல்லித்தூள், கொஞ்சம் வத்தத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் போடுமா உள்ளே? வெங்காயம் போட்டாச்சு. நல்லா வதக்கிக்கலாம். காவியாவுக்கு கறி குழம்பு சமைக்க ஆசை. அங்கே பாருங்கள், வெங்காயத்தை கிண்டிக்கிட்டு இருக்கு. காவியா, என்னம்மா செய்கிறீங்க? குழம்பு செய்கிறீங்களா? போடலை, வதங்கட்டும் நல்லா. காவியா என்ன செய்கிற? குழம்பு செய்கிறீங்களா? இப்போ என்ன செய்கிறீங்க? சிக்கன் வறுக்கிறதுக்கு ரெடி பண்ணுறீங்களா? ரெடி ஆயிடுச்சா? ஆ, நல்லா வதங்கிட்டு இருக்கு. வெங்காயம் வதங்குது பாருங்க. ஆ காவியா தக்காளி போடுமா? ம் போட்டியா? கிண்டி விடுங்க. உட்காந்துட்ருக்கா. கறி இனிமேல் தான் வெந்தோன்னே போடலானே. பாருங்க, வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கிட்டு இருக்கு. எல்லாம் வதங்கிடுச்சு. காவியா கறி போடுங்கம்மா. ஆ போடுங்க. சொல்ல கறியை போட்டாச்சு. நல்லா வதக்கிக்கோங்க. காவியா கறி போட்டிங்களா? பாருங்க அம்மாவை. ஏய், இருடி. கறி வதங்கிட்டு இருக்கு. தேவையான உப்பு போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. நான் மறந்துட்டேன், லேட்டாக போடுறேன். தேவையான தண்ணி ஊற்றி கொஞ்சம் வேக வச்சுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காயில் பெருஞ்சீரகம், பட்டை, கிராம்பு எல்லாமே தேங்காயிலே அரைச்சி வச்சுட்டேன். குழம்பு நல் குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ தேங்காய் ஊற்றிக்கலாம். தேங்காய் ஊற்றியாச்சு. இப்போ கிண்டிக்கலாம். தேங்காய் ஊற்றியாச்சு. இன்னும் நல்லா கொதிக்கட்டும். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ஊற்றி வச்சுருக்கேன்.
பாவக்காய் வச்சு பிட்ல.